அடி சவுண்ட குறை, பட்ஸ் வை காதுல. ஹாய் அம்முக்குட்டி, குட் மார்னிங்டா. Good morning. நேற்று வந்து ஒரு ஆள் தேடிக்கிட்டே கிடக்கு. ம், ஒரு ஆள் நேற்று தேடிக்கிட்டே கிடக்கு. ஏதாவது ஒரு டப்பா எடுங்க, இங்கே வைக்கிற மாதிரியா. பாய்க்கு போ. பாய்டா, டியூட்டியா? Good morning, good morning. Like பண்ணிக்கோங்க.
Good morning, good morning. Good மார்னிங்ப்பா. Like பண்ணிக்கோங்க. தஞ்சாவூர். வணக்கம் வணக்கம். லைக் வர மாட்டேங்குது. 25 பேர் இருக்கீங்க. லைக் பண்ணிக்கோங்க. சவுண்டை குறை. இந்த கட்டிலுக்கு போ. நீங்கள் எந்த ஊர்? லைக் பண்ணுங்க. 24 பேர் இருக்கீங்க. அப்படியே ஓங்கி மண்டையில் போடுங்க. லைக் போட்டாச்சு. Okay okay. Tea காஃபியெல்லாம் ஆயிடுச்சா? இன்னைக்கு சண்டே, லேட்டாக எந்திரிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்கூல் கிடையாது. சாப்பாடு செய்கிறது லேட்டாக செஞ்சுக்கலாம். நான் இப்போ தான் எந்திரிச்சேன். ஹாய்ப்பா, குட் மார்னிங். ஆமாப்பா, ஒர்க் பண்ணுறேன். டீச்சராக இருக்கேன், கலெக்டராக இருக்கேன். ஆமாம் தமிழ், இன்னும் எந்திரிக்கலை, சமைக்கலை, ஒன்றும் பண்ணலை, லேட்டாக இருந்துச்சு. நைட்டு தூங்கவே 2 மணி ஆயிடுச்சு. அப்படியா அருண்? நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி. ஏதாவது ஒன்று சொல்லுங்களா? சரி, 1 இல்லைடா 2. Special teacher. ஆமாம் ஆமாம், ஸ்பெஷல் டீச்சர். எங்கே ரோஸ் காணோம்? அட ரோஸை தேடுறீங்களா? என்னைய தேடாதீங்க, ரோஸு அங்கே இருக்குது. நான் எந்திரிக்கவே இல்லையே இன்னும். ஆமாம், காமெடி. ஓகே, நீங்கள் தானே சொன்னீங்க ஏதாவது ஒன்று சொல்ல சொன்னீங்க. 1 இல்லைன்னா 2 வச்சுக்கலாமா? ஏஜ் என்ன? உங்கள் ஏஜ் என்ன? எனக்கு 1லேருந்து 100க்குள்ளே. லைவ் போடுறீங்களா அண்ணி? ஆமாம் தமிழ், நைட்டு 2 மணி ஆச்சு லைவ் போட்டேன்.
இன்ஸ்டா இருக்கா? கும்முன்னு இருக்கிறீங்க அத்தை. அப்படியா? இருக்கக்கூடாதா? லைக் வர மாட்டேங்க. லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கப்பா. லைக் பண்ணுங்க. Satish hi Satish, good morning. Like பண்ணுங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க. ஒரே ஒரு லைக் தான் இருக்குது இதில். காட்டணுமா? காட்டுவோம் காட்டுவோம். I love you I love you சொல்லிட்டேன்ப்பா. யாருப்பா அது? அத்தை சொல்லுப்பா. தினகரன் ஹைப்பா. என்னத்தை காட்டணும்? ம் லைக் பண்ணுங்கள். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. யூ ஹரின்னு சொல்லுங்கள். I love you Hari. காலையிலேவா? எப்போ காட்டுவீங்க? எப்போ காட்டுங்க. அப்போ காட்டுறப்ப சொல்கிறேன், நீ வா சரியா? காலையிலேயே லைக் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்கள் பார்க்கலாம். ஆமாம், ஓங்கி ரெண்டு அடி அடிங்க என்னைய ஃபோனில், லைக் விழுந்துடும். என் மேலே கோவமாக இருக்கவங்களாம் அடிங்க, லைக் விழுந்துடும். உமா குடு அத்தை. உமா வெளியில் போயிருக்காளே, வந்தோடனே கொடுக்க சொல்கிறேன். ஓகேவா? உமா இப்போ தான் இருந்தா, கடைக்கு போயிட்டா. லைக் பண்ணி ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க. என்னத்தை காட்டணும்? பர்கர் ஈ பர்கர். லைக் வர மாட்டேங்குது. லைக் பண்ணிக்கோங்க. ஹாய்ப்பா. என்ன ஹரிக்கு ஒரே சிரிப்பு. போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு. Okay okay. எங்கள் உமா தான் வெளில போயிருக்கா, வந்தோடனே தர சொல்கிறேன். அப்படியா மகனே? பனியெல்லாம் போயிடுச்சு. லைக் பண்ணுங்க. லைக் பண்ணாதவங்க லைக் வர மாட்டேங்குது பாருங்க. ரவிக்கு காலையிலேயே மூளை எப்படி போகுது? ம் அப்படியா? போர்வையே எடுங்க. போர்வையை எடுத்துட்டு என்னய்யா பண்ண போற? எடுத்தாச்சு. ம் விஜய் அதெல்லாம் குடிக்கல. மாடு எங்கேயோ போயிடுச்சு. ஆமாம், மாடு வந்தாதான். நீங்கள் ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் வர மாட்டேங்குது பாருங்கள். 17 பேர் இருக்கீங்க, 4 லைக்கு தான் இருக்குது. எனக்கு 4 லைக்கு தான் காட்டு. அது யார் உங்கள் அண்ணாவா? டேய் அருணு, எங்கள் அண்ணா கரெக்டாக சொல்லிட்டீங்களே. எனக்கு அண்ணனா உங்களுக்கு அண்ணனா? Like like screen double touch பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. உங்களை பார்த்துட்டு அது யார் உங்கள் அண்ணாவா? யாரா? லைக் பண்ணுங்கப்பா. ஆமாம், உங்கள் அண்ணாவா? ஆமாப்பா, 2 பேர்த்துக்கும் அண்ணன் தான் அது. அந்த ரோஸ் எடுங்க. சார்ஜ் கொஞ்சம் தான் இருக்கு அதில். ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிடலையா ரோசாப்பூ? லைக் பண்ணிக்கோங்க. வணக்கம் வணக்கம், காலை வணக்கம் அருண். யாருப்பா ரோஸு கேட்டது? ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. கீழே காட்டவா? கீழே என்ன இருக்குது? கீழே வந்து நீ வெயிட் பண்ணுப்பா, காட்டுவோம் காட்டுவோம். லைக் பண்ணுங்கள். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணுறேன் அண்ணி லைவை. அடடடா, ஏன் தமிழ் இன்னைக்கு லீவா? ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணுங்க. தமிழ் இதில் வந்து பச்சை கலர் இல்லையா, அதனால வெள்ளையாக இருக்கிறதுனால எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஆமாம், என்னது காட்டுவ? ஆ, வீட்டில் தக்காளி, பச்சை மிளகா, உருளைக்கிழங்கு, வாழைக்காய் எல்லாத்தையும் காட்டுவோம். ஆமாப்பா. ஹாய் செல்லக்குட்டி, good morning. Good morning Mahesh, good morning good morning. வெங்காய காட்டு. வெங்காயத்தை வந்து சின்ன வெங்காயத்தை உரித்து அப்படியே கண்ணில் வச்சு விட்டுறது காலையிலேயே, நல்லா எரியட்டும்னு சொல்லி.
லைக் லைக் ஸ்க்ரீனை தப் உங்க ரொம்ப நல்லது தெரியுது. அப்படியா விஜய்? அது தெரிஞ்சுட்டு போகுது விஜய், நீ ஏன் பார்க்குற? திரும்பி படுங்க. திரும்பி படுத்தா நான் எப்படியா கமெண்ட்ஸை படிக்க முடியும்? ம், திரும்பி படு, நேராக படு, உட்காந்து படு. ம், வாய்ப்பில்லை ராஜா. நீங்கள் என்னை ஊருன்னு கேட்டால் அதுவே சொல்லலை. நான் தஞ்சாவூர் பிரபு, தஞ்சாவூர் பிரபு. கமெண்ட்ஸ் வேகமாக போகுதுல, நான் எப்படி படிக்க முடியும்? Bala hi Bala, good morning good morning. Like வர மாட்டேங்குது பாருங்க. ஆமாம் ஆமாம், சின்ன சைஸு பெரிய சைஸு எல்லா சைஸும் இருக்குது. இறக்கிடுவோம், ஏணி வேணும்ல இறக்கிறதுக்கு, ஏணிப்பா. ஹாய் தமிழ், ரெண்டு தமிழ் இருக்கீங்க. செம்ம கட்டையா வச்சு அடுப்பெரிச்சிருவோமா? Good morning good morning Bala. Kumar ஹாய்ப்பா. அப்படியா, அழகா இருக்கா? லைவ் இது கதவை சாத்துற. லைக் பண்ண மாட்டீங்களே, என்னாச்சு? லைக் வர மாட்டேங்குது. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி அப்படியே லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க. ஹாய்ப்பா. ஆ சைஸா ஒரு 88 போட்டுக்கோப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணால் என்ன ஸ்பெஷல்? சப்ஸ்கிரைப் பண்ணால் எங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு வச்சு விருந்து வைக்கிறது. ஆமாம், விருந்து வைக்கிறது சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கெல்லாம். சப்ஸ்கிரைப் பண்ணால் விருந்து, பெரிய விருந்து. லைக் லைக் பண்ணிக்கோங்க. கருப்பு குயின் ஏன் கருப்பாப்பா? நல்லா பாருப்பா கண்ணாடியை போட்டு. நான் சிகப்புப்பா, மாநிறம்ப்பா. ஓகேலாம் என்னது ஓகே? கழட்டிடுவோமா அசோக்கு? கழட்டி தூக்கி போட்டுடலாம். ம், லைக் லைக் பண்ணுங்க. லைக் வர மாட்டேங்குது. நான் தஞ்சாவூர் பாலா, தஞ்சாவூர். என்னாச்சு முத்துக்கு இன்னைக்கு காலையிலேயே?
லைக் லைக் வீரா ஹாய்ப்பா. லைக் போட்டாச்சு. போட்டாதவங்களை பற்றி பிரச்சனை இல்லை, போடாதவங்களை பற்றி தான். ஃபாஸ்ட்டாக லைக் பண்ணுங்கள். 51 பேர் இருக்கீங்க, லைக் வர மாட்டேங்குது. சுரேஷு ஹாய்ப்பா. ஆமாம், பெனிஃபிட்டு தான்ப்பா. பாலா என்ன பாலா கமெண்ட்ஸ் மட்டும் கண்ணுக்கு தெரியுது நல்லா. லைக் லைக் ஃபாஸ்ட்டாக லைக் பண்ணுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் போட்டேன். ஓகே தீனா. லைக் வர மாட்டேங்குது பாருங்க. 85 பேர் இருக்கீங்க, லைக் வர மாட்டேங்குது. அப்படியா? Okay okay. சுற்றுற போகுது பார்த்து. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி. குளிக்கலையா? வெந்நீர் போட்டுட்டு. இடுப்பொலி போயிட்டா? பட்டுக்கோட்டை தெரியுமா? ஏன் பட்டுக்கோட்டை தான் நான் படுத்திருக்கேன். பட்டுக்கோட்டை மண்ணில் தானே நான் படுத்திருக்கேன். யாருப்பா அப்படி கேட்குறது? சுரேஷு. போடலாம் போடலாம். அம்முக்குட்டி செல்லக்குட்டி ஹாய்டி. லைக் பண்ணுங்கடி. பாப்பா அந்த சேனலை பின் போட்டு விட்றா. பின் போட்டு விடு, அதுக்கு வரட்டும் எல்லாத்தையும். குட் மார்னிங் குட் மார்னிங்ப்பா. 2 லைவ் ஓடுது. சமையலாச்சா? இல்லை முத்து, எந்திரிக்கவே இல்லை. நான் இப்போ தான் எந்திரிக்கல. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைல்ல. எதுக்குடி சாரி? ஐயோ, என் தங்கச்சி என்கிட்ட சாரி கேட்டால் எனக்கு பிடிக்காது. வாபஸ் வாங்கு வாபஸ் வாங்கு. லைக் லைக் ஃபாஸ்ட்டாக லைக் பண்ணிக்கோங்க. எதுக்கு பாப்பா சாரி? என்னடி திடீர்னு சாரி கேட்குற? எனக்கே ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. நீ சாரி கேட்டீங்கன்னா மாமா திட்டுவார் என்னைய, என்ன பண்ண பிள்ளையன்னு. ஸ்கூல் நேமா? ஸ்கூல் இசபெல்லா. சண்டே என்ன ஸ்பெஷல்? அதுதான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். என்ன பண்ணலாம் ஸ்பெஷல் சொல்லுங்கள் நீங்கள். அட ஆமாம், நைட்டு 2 மணி ஆயிடுச்சு தூங்குறதுக்கு. எங்கள் வீட்டு மூளையா? மூளை அந்த ஒரு மூளை, இந்த ஒரு மூளை, இந்த ஒரு மூளை இருக்குது. மச்சான் செம்மையா. அப்படியா? ஓய்.
லைக் பண்ணுங்க. அக்ஷய்க்கு ஏதோ கை தவறி ஸ்பேனர் கொடுத்துட்டேன்டா. நானா கொடுக்கல. ஓ, அது மாதிரி பண்ணக்கூடாதுடா. அதை நான் மறந்துட்டேன்டி. அது மாதிரி பண்ணக்கூடாது, சேனல் போயிருமாடா. இதுக்கு தான் இப்போ அந்த சேனல் ப்ராப்ளத்தில் இருக்குது. அந்த சேனலே ப்ராப்ளம் இருக்குது. நம்மளே நம்மளுக்கு வந்து இது பண்ணிக்கக்கூடாது. என்னது, நம்மளே வந்து நானே வந்து எனக்கு வந்து மெம்பர்ஷிப் ஆகிக்கக்கூடாது. அதனால அந்த சேனல் கொஞ்சம் ப்ராப்ளம். யாராவது சூப்பர் ஸ்டார் மெம்பர்ஷிப் பண்ணால் எனக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது. உடனே கிடைக்க மாட்டேங்குது. அது கிடைக்குதா என்னன்னு எனக்கே தெரியல. அதை விடு பாப்பா, அது முடிஞ்சு போனதை விடு. நீ ஏன் அதை போட்டு டென்ஷன் படுத்துற? நைட்டு அக்ஷய் வந்து கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க. லைக் பண்ணி. ஆனால் அந்த சேனலில் இல்லை இல்லை, அந்த சேனல் தான்டா புது, பழைய சேனல் தான் ப்ராப்ளமாக இருக்குடா. மெம்பர்ஷிப்பு நானே ஆகிக்கிட்டேன்னா அதில் அன்னைக்கு யாரோ பண்ணி விட்டாங்க எனக்கு நானே. அது மாதிரி பண்ணக்கூடாதாம். லைக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க. அதை விடு பாப்பா, நீ ஏன் ஃபீல் பண்ணுற? விடு, போனால் போயிட்டு போகுது, விடு சேனலு. நீ இருக்கில்ல எனக்கு, அப்புறம் என்ன? காலையிலே என்னடி ஆச்சு உனக்கு? வரும் வரும்பா, கொஞ்சம் லேட் ஆகும். அந்த சேனல் பின் போடுறா. ஐயோ, அக்ஷய் உன் மேலே பைத்தியமாகவே ஆயிட்டுடி. வர சொல்லுங்க உங்கள் தங்கச்ச, வர சொல்லுங்க, வர சொல்லுங்க, வர சொல்லுங்கன்னு. ஐயோ என்னடி, நீ கேட்ட காலம் போய் இப்போ அக்ஷய் கேட்ட காலம் ஆயிடுச்சு. ம், என் தங்கச்சிகிட்ட பேசி நானே 2-3 நாள் ஆச்சுப்பான்ட்டேன். கமெண்ட்ஸ் போட்டாலும் எடுக்க மாட்றா அப்படி இப்படின்னு சொன்னேன். அப்படியா? என்ன லேட் ஆகுது இன்னைக்கு? என்ன ஞாயிற்றுக்கிழமை தானே, ஒன்றும் பொறுமையாக பார்த்துட்டு போகலாம் கவி. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. உன் நம்பரா? இன்ஸ்டா ஐடி தரவா? இன்ஸ்டா ஐடி தரவா? லக்ஷ்மி 7339. லக்ஷ்மி எழு எங்கே?
இன்னொரு ஐடி நேமா? இன்னொரு ஐடி வந்து லக்ஷ்மி 8015 YouTube channel. லக்ஷ்மி 8015 YouTube சேனல்னு ஒரு சேனல் இருக்குது. நாடி 9147 சேனல். லைக் வர மாட்டேங்குது, லைக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி. வச்சு செய்யலாமா? வச்சு தான் செய்யணும், என்ன பண்ணுறது? சோறு குழம்பெல்லாம் வச்சு தான் செய்வாங்க, வைக்காமையா செய்வாங்க? அம்முக்குட்டி கேட்டுக்கிட்டே இருந்தாங்களா? அட ஆமாண்டி, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்துச்சு, நீ வருவ வருவன்னு. ஒன்றுமே காணோம். என்னத்தை காணோம்? தேடி கண்டுபிடிக்க வேண்டியதானே. போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பா, எல்லாமே தெரியும். ஓகேவா? லைக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. இவங்க பொய். அப்படியா? நச்சுன்னு இருக்கா? லைக் போட வேணாம். லைக்கு போடாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் போ என்ன கவிசா? யாரு சண்டையா? திறந்து காட்டவா? இந்தா பாருங்க, உள்ள ஒன்றும் இல்லை, திறந்து காமிச்சாச்சு. இன்ஸ்டாகிராம் இன்னொரு டைம் ஐடி நம்பர் சொல்லுங்க. Instagram idea? லக்ஷ்மி 7339. Instagram ID லக்ஷ்மி 7339. அக்கா சாப்பிட்டியா? அட இன்னும் எந்திரிக்கவே இல்லை, இனிமே தான் சமைக்கணும். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்லை, இனிமே தான் சமைக்கணும், வேலையெல்லாம் இருக்கு. தலை குழம்பு வைக்கலாம்னு பார்க்குறேன்.
இந்த பிள்ளைக்கு அப்புறம் நீ தான் ஊட்டி விடணும் பாப்பாவுக்கு.
தலை குழம்பு வச்சுட்டு சிக்கன் எடுத்துக்கலாமா?
ஆ.
ஆ?
என்னல வேண்டாமா? சிக்கன் குழம்பு வேணுமா?
சிக்கன். ஆ.
சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சோ? போன வாரமும் நீங்கள் சாப்பிடல.
ஆமாம். போன வாரம் தான் இதில் பொள்ளாச்சியில் வந்தேன்.
ம். வாங்கிட்டு வரீங்களா போய் எப்படி? ம்.
நீ வரலையா?
நாயா
ம்.
என்ன சாப்பாடு?
தலை குழம்பு வைப்போமா?
சீ போடா.
வேண்டா, ஆசையாக இருக்குடா.
அங்க நான் தோசை.
எவ்வளோ வாங்கிக்க? ஒரு கிலோ வாங்கிட்ட?
ம். அங்கே தானே வாங்க போகிறீங்க?
ம், நீ தான் பெருமாள்.
என்ன வாங்க போற?
சிக்கன்.
நீ போய் அப்பா கூட 1 கிலோ வாங்கிக்கிட்டு இது வாங்கிக்கோங்க.
வேணாம் பனி. என்னது?
இல்லை எவ்வளோ காசு இருக்குன்னு பாருங்க மொத்தம்.
40 ரூபா இருக்கு.
உள்ள இந்த வெள்ளை டப்பால இருக்கும் பாருங்க.
அப்பா,
ம்.
வணக்கம் வணக்கம் மணிவண்ணன், குட் மார்னிங்.
கோல்டு ஃபிஷ்
ஆ
ம்.
அசையாம இருக்கு.
என்னது?
கோல்டு ஃபிஷ் பாரு.
உயிர் இருக்கா இல்லையா?
எதுவுமே இல்லை, அப்படியே முட்டை முட்டை வந்துச்சா?
ம், சரி சரி.
செத்துருச்சா? இந்த பிள்ளைங்க தீனி போட்டுச்சுல்ல. என்னமோ மிதக்குது ஏதா?
ம்.
செத்துருந்தா எடுங்கல.
ஏன் என்னோட மீன் இது.
அங்கே போய் வைங்க. அந்த பிள்ளைங்க சாமி பாட குழிய நோண்டி புதைக்கி அழுதுகிட்டு. இந்த பிள்ளைங்க சாப்பிட்டதுனால தான் என்னடிப்பா. ஒரு மீன் செத்து போச்சு. Good morning Manivannan, good morning. இல்லை இன்னும் எந்திரிக்கவே இல்லை, லேட்டாகும் சாப்பிட.
சிக்கன் இது மதுரா சிக்கன் ஒன்று. கதவை சாத்து. மதுரா சிக்கன் ஒன்று, எண்ணெய் 1/2 லிட்ரு.
500 எடுத்து போட்டா.
ஆ ஆ அவ்வளோதானே.
அவ்வளோதானே என்ன
காப்பி தூள்லாம் இருக்கா?
காய்ச்சல் இருக்கு. இந்த இதெல்லாம் இங்கே தான் வாங்கிட்டு.
இது 1 ரூபா ஷாம்பில் 10 வாங்கிக்கோங்க. ஆ
ம்.
சிக்கனை சின்ன சின்னதாக வெட்டி வாங்கிட்டு வாங்க. ஆ லெக் பீஸு வாங்கி சின்னதாக வெட்ட சொல்லுங்கள்.
ம்.
லெக் பீஸே சின்னதாக வெட்ட சொல்லுங்கள்.
ம். ம். சாவி எங்க வச்சு? பைக் சாவி.
இங்கேயே பார்த்தேனே நான். செல்லு கொண்டு போங்க இதை. ஆ இதை கொண்டு போங்க, தேவைப்படும்.
ம்.